ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், மாடி தோட்டத்தை நான் கொஞ்சம் கொஞ்சம் க்ளீன் பண்ணிட்டு வரேன். மழை வந்ததுக்கப்புறம் இது ஜாதி மல்லி ஒரு சைட்லேருந்தே க்ளீன் பண்ணிட்டு வரேன். அப்படியே என்கிட்ட என்னெல்லாம் செடி இருக்குன்னு நீங்களும் பார்த்துக்கலாம். இது ஜாதி மல்லி பாருங்கள், எவ்வளோ அழகாக வளர்ந்து வந்துக்கிட்டு இருக்குது. நான் ஒரு பாட்டில் தான் வச்சுருக்கேன் பாருங்கள். இதை க்ளீன் பண்ணி இதில் இருந்த கிளை செடியெல்லாம் எடுத்துக்கிட்டு தூத்து வாரின குப்பைகளை வாரி அது மூட்டிலே போட்டு வச்சுருக்கேன். இது ஒரு உரமாக மாறிக்கும் நமக்கு. அடுத்த செடியை காமிக்கிறேன் வாங்க. இது ஒரு காக்கடா செடி, என்கிட்ட இருக்கிறது தான். இது நான் ஒரு 20 லிட்டர் வாட்டர் கேனில் இது பெயிண்ட் டப்பாவில் தான் வச்சுருக்கேன் பாருங்கள். இதை நான் இப்போ ப்ரூன் பண்ணி விட்டேன், கொஞ்சம் கட் பண்ணி விட்டுட்டேன். ஏன்னா மழை வர தொடங்கிருச்சு பாருங்கள். இப்போ லைட்டாக திளில் எடுக்க தொடங்கிருச்சு. சரின்னு சொல்லி கொஞ்சம் கட் பண்ணி விட்டுட்டேன். இனி திளில் எடுத்து அழகாக மொட்டு வைக்கும். இது ஒரு சைட்லேருந்தே நான் காமிச்சிட்டு வரேன். மாடி தோட்டத்தை கொஞ்சம் கொஞ்சம் நான் க்ளீன் பண்ணிட்டு வரேன். அடுத்த செடியை காமிக்கிறேன் பாருங்கள். இது கூவக்கிழங்கு, எங்கள் ஊரில் கூவக்கிழங்குன்னு சொல்லுவாங்க. அது பாருங்கள், ஒரு சின்ன பாட்டில் தான் வச்சுருக்கேன். எனக்கு மாற்றி வைக்க பாட்டு கிடைக்கல, அதனால அப்படியே வச்சுருக்கேன். அழகாக அப்படியே படர்ந்து வளர்ந்து நிற்குது. இது பசங்களுக்கெல்லாம் கொடுக்குறதுக்கு உடம்புக்கு ரொம்ப நல்லது. இந்த வயிற்று போக்கு இதெல்லாம் வந்து அந்த கிழங்க பவுடர் பண்ணி கொடுப்பாங்க. ஆரி ரூட்டுன்னு சொல்லுவாங்க பாருங்கள், அதுதான் இது நாங்கள் கூவக்கிழங்குன்னு சொல்லுவோம். இது நான் செடி பாட்டு மாற்றி வைக்கணும், அதையும் நான் காமிக்கிறேன். இப்போ எப்படி ஃப்ரெஷ்ஷாக நிற்குது பாருங்கள். இதுவும் ஒரு லில்லி வெரைட்டி தான். இப்போ நான் கட் பண்ணி விட்டுருக்கேன். இது தெரியுதுங்களா, ஒரு ஒயிட் கலர் பூ பூக்கும். பூக்கூடிய டைம் அதை நான் காமிக்கிறேன். கட் பண்ணி விட்டுட்டேன்னா இந்த திள்ளில் அடித்து அழகாக பூ வைக்கும். இது டாலியா செடி. இது நான் கிழங்கு வாங்கி வச்சது லால் பார்க்கில் இருந்து. இப்போ மழைக்கு திரும்ப பாருங்க, மூட்டிலேருந்து அழகாக திள்ளில் எடுத்து வந்துகிட்டு இருக்குது. இதெல்லாம் கிளறி விட்டு இனி உரம் போடுற சீனும் அதையும் நான் வீடியோ எடுத்து போடுறேன், நான் என்னெல்லாம் உரம் போட போகிறேன்னு. இப்போ நான் எல்லாத்தையும் க்ளீன் பண்ணி கொஞ்சம் கிளறி விடுறேன் பாருங்க. இவ்வளோக்கு வளர்ந்து நிற்கிது. நான் கிழங்கா வாங்கி நட்டது. அடுத்தது காமிக்கிறேன் வாங்க. இதுவும் டாலியா தான் ஒரு வெரைட்டி பாருங்க. இப்போ மழைக்கு பாருங்க எப்படி வளர்ந்துருக்குன்னு. இவ்வளோ நாளும் டல்லாக இருந்துச்சு, இப்போதான் திளிர் எடுக்க தொடங்கியிருக்காங்க. அதோட கிழங்க பாருங்க, கிழங்கு வேற தெரியுது பாருங்க, தெரிஞ்சிட்டு இருக்கு. இதுல ஒரு கிழங்கு அழுகியே போயிருச்சு. இப்போ பெய்த மழையில அழுகியே போயிருச்சு. ஆனால் இந்த கிழங்கு நல்லா இருக்குது, இதுல இருந்து தான் வந்துட்டு இருக்குது. வாங்க அடுத்த பாட்டையும் காமிக்கிறேன். இது ஜெர்பரா. இது நான் நர்சரியிலேருந்து வாங்கினதான், லால் பார்க் நர்சரியில் வேரோடி வாங்கின ஜெர்பரா இது. இதையும் நான் கொஞ்சம் கிளையெல்லாம் எடுத்துக்கிட்டு கிளறி விட்டுருக்கேன். அதே மாதிரி பக்கத்துலேயே இருக்குது பாருங்கள். இதுவும் வேரோடி வாங்கின அந்த ஜெர்பரா தான். ஒரு பாக்கெட்டில் 5 வேர் வரும், அதில் நட்டது தான் இது. பாருங்கள், இதில் பூவே நிற்கிது, பூ நிற்கிது. இங்கே மொட்டு வந்துகிட்டு இருக்கு. 100 ருபீஸ்னு வாங்கினேன். 5 கிழங்கு இருந்துச்சு. பரவாயில்ல, ஒர்த்து தான் நமக்கு இது. ஒரு மாடி தோட்டத்தை நான் கொஞ்சம் கொஞ்சமாக கிளியர் பண்ணிட்டு வரேன். இந்த வீடியோ பிடிச்சிருச்சுன்னா லைக் பண்ணுங்கள். நீ நெக்ஸ்ட்டு நான் எதெல்லாம் க்ளீன் பண்ணி எந்தெந்த செடி என்கிட்ட இருக்குன்னு உங்களுக்கு பார்க்கலாம். ஃபாலோ பண்ணிட்டு வாங்க. பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you, bye friends.